மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் எல்லா மதத்துக்கும் ஒரு காலங்குது முஸ்லீம் மதம் ஆயிரத்தி அறநூறு வருஷம் ஆகுது கிறிஸ்துவ மதம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு ஆனால் இந்து மதத்துக்கு காலமே கிடையாது ஆனால் காலம் இல்லாத மதம் வெள்ளக்காரன் வந்து முந்நூறு வருஷம் உலகத்தை போது உலகத்தில் இருந்த மதத்தெல்லாம் மறைச்சிட்டான் எல்லாத்தையும் அழிச்சிட்டான் கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் தோங்க உருவாச்சு ஆனால் இந்தியாவில் முந்நூறு வருஷம் ஆண்டு கூட வெள்ளக்காரன் இந்து மதத்தை அழிக்க முடியல காரணம் என்ன வாழ்க்கையோடு பிணைஞ்சது இது அவங்கெல்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ணா இங்கே கோயிலில் வீட்டிலே சாமி கும்பிட்டுன்னுப்பான் அதனால் இதை அழிக்கவே முடியாமல் போச்சு இந்துன்னு சொல்கிறான் உலகத்தில்ன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சரியான அர்த்தங்கள் இருக்குது அந்த அர்த்தங்கள் இல்லாத மற்ற மதத்துக்கு அர்த்தமற்ற மதங்கள் ஏன் சொல்றேன்னா இந்துன்னா மூச்சு இந்துன்னா சந்திரன் சந்திரகலை சூரிய கலைன்னு மனுஷனுக்கு இருக்குது ரெண்டு மூச்சு இல்லையா அப்போ உலகத்தில் உலகம் வந்து விழிக்கிறதுக்கு காரணம் சந்திரனும் சூரியனும் தான் மீதி சாமிக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது அதுதான் சாமி நீ காலையில் இருந்தால் அது முகத்தை தான் பார்க்கணும் அது வெடி சொன்னால் இந்த உலகம் உனக்கு தெரியாது அப்போ சாமின்றது சந்திரனும் சூரியன் தான் மத்தெல்லாம் சாமி கற்பனை தான் இதுதான் நிஜம் கண்ணெதிரில் இருக்க தெரியும் கண்ணெதிரில் இல்லை அது இருந்தால் தான் நீ விழிக்க முடியும் அது இருந்தால் தான் நீ தூங்க முடியும் மற்றதெல்லாம் கற்பனை சாமி தான் அப்போ அப்படிப்பட்ட சந்திரக்கலை சூரியகலை மனுஷனுக்கு உலகத்து உலகத்தில் இருக்கிற மனுஷன் எல்லாம் இருக்குது உலகத்தில் உள்ள ஜீவனுக்கெல்லாம் இருக்குது அப்போ இந்துன்னா சந்திரன் இந்துன்னா மூச்சு

அதாவது இறைவன் வந்து தூங்குறதுக்குன்னே ஒரு நேரம் கொடுத்துருக்கான் அந்த நேரத்தில் தூங்கினா தான் அதுக்கு பேர் தூக்கம் பகலில் தூக்குறேன் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறோம் உண்ட மயக்கத்தில் சாயிரும் அது பேர் மயக்கம் உண்மையிலே நம்ம வந்து பகலில் தூங்கினா அதுக்கு பேர் தூக்கம் கிடையாது மயக்கம் பசியோட இருக்கிறவங்க தூங்குவானா யார் தூங்க தூங்கவே கூடாது அந்த பசி புரியுதுங்களா அப்போது இறைவனை பற்றி நினைப்பிருக்கிற ஒரு மனுஷன் பகலில் தூங்க மாட்டான் ஏன்னா அவனை இறைவனை பற்றி பசி இருக்குது நாம தான் வயிறு புள்ள ஆகிட்டோமே இப்போ ஞானிகள்லாம் சொல்கிறாங்க நைட்டில் பகலில் தூங்குவாங்க நைட்டில் தூங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க அவங்க பகலே வேணுமா அது எப்படி இதுதான் இதுதான் தப்பு நம்மள மாதிரி உங்களை மாதிரிலாம் வந்து இப்போ நம்மள மாதிரி வந்து அவங்க வந்து நைட்டில் தூங்கிக்கணும் பகல் அவங்களுக்கு வந்து இரவு பகலாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குது ஏன்னா ஊர் உலகமாக அமைதியாகிற ஒரு பொழுது எதுனா இரவு பொழுது புரிஞ்சுங்களா அப்போது நம்ம இயற்கையாக நமக்கு சாதகமாக இருக்கும்போது அவங்க அந்த நாள் அந்த இரவு பொழுது புள்ள பாடம் பண்ணுவாங்க ஆனால் நம்ம பாடம் பண்ணுறோமா ரெண்டு மணி நேரம் உக்காந்து அது பெரிய விஷயம் வெச்சு போனால் ஒரு மணி நேரம் உக்காந்து அது பெரிய விஷயம் புரியுதுங்களா அப்போது ஒரு காலத்தை அவங்க சாதகமாக பயன்படுத்தினா அது நாள் ஃபுல்லாக அவங்க உட்காந்துடுறாங்க மகள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஊர் உலகத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவங்க தனிப்பட்ட வாய்ப்பில் புரிஞ்சுங்க படுத்துருவாங்க ஏன்னா காடு மேடு போய் உட்காந்துருவாங்க ஏன்னா யாரு கூட டச்சே இருக்கக்கூடாது அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி நம்மளால் வாழ முடியுமானா நம்மளால் வாழ முடியாது புரியுதுங்களா ஏன்னா கொடுத்த பாடத்தையே ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் உக்கார முடியாது அப்புறம் எங்கள் ஒரு பொழுது ஃபுல்லாக உக்காரது சரி அப்போ பகலில் தூங்கக்கூடாதுங்களா பகலில் ஒரு ஒரு தூங்கக்கூடாது எடுக்கலாம் டயர்டாக இருக்குது ஒரு சேரில் சாஞ்சி தான் கண்ணை முடியணும்னா உட்காந்துக்கலாம் ஆனால் உள்ள சாப்பிட்டுட்டு தூக்கம் போடுவோம் அதெல்லாம் கவனமாக இருக்கணும் சரிங்களா சரி அப்புறம் இந்த சிவலிங்கம்லாம் தானா தோன்றியது அம்பாள் தானா தோன்றியதுங்கிறாங்களே அந்த தானா தோன்றிய சிவலிங்கத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம் அம்பாளுக்கு இருக்காங்களே அது என்ன தானா தோன்றியதுன்னா எப்படி மனுஷன் உருவாக்காமல் எப்படி தானா தோன்றுது இந்த உலகத்தில் தானா தோன்றிய ஒரே பொருள் எதுனா சிவலிங்கமோ அம்பாலோ கிடையாது இருள் ஒன்று தான் ஐயா சொல்வார் இருள் ஒன்று தான் யாரும் செய்வோம் இல்லை யாரும் அறிக்கவும் முடியாத ஒரு பொருள் எதுனா இருள் அப்படின்ற ஒரு பொருள் நம்ம விளக்கு ஏற்றி வெளிச்சத்தை உணவு வர வைப்போம் இருட்டை யாரா ஏற்றி வர வைக்கிறோம் அது தானாக ஒரு தானாக போகும் புரியுதுங்களா அப்போ இயற்கையான ஒரே ஒரு பொருள் இது மட்டும் தான் இருள் மட்டும் தான் அதுவும் ஐயா சொன்ன விஷயங்கள் அப்போது இது வந்து பூமிக்கு அடையில் ஏற்கனவே செஞ்சு வச்ச விஷயங்கள்ல பல மூடி இருக்கும் அதை ஏதோ பலன் தோணும் போதோ எப்படியோ ஒன்று லிங்க மாதிரி கிடைக்கும் எதுவுமே சுயம்பு இங்கே கிடையாதுமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது தான் புரியுதுங்களா ஒரு சித்த சுயம்பா வந்து இறைவன் வந்ததே கிடையாது இறைவனோட வடிவம் எப்படிலாம் இருக்குன்னு பெரியவங்க மகான்கள் வகுத்து வச்சு தான் சிவலிங்க அடையாளமே சிவலிங்க அடையாளம் இறைவனோட வடிவம் கிடையாது இறைவன் அதெல்லாம் தாண்டி நிற்கிறான் புரியுதுங்களா அப்போ யார் பண்ணது உள்ளே இருக்கும் ஏற்கனவே மகான்கள் உருவாக்கின ஒரு பொருள் பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்கோம் அது காலப்போக்கில் யாரோ ஒருத்தர் அதை தோண்டி எடுத்து வெளியே கொண்டு வராங்க அதனால அது சுயம்புன்னா சுயம்பு கிடையாது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விஷயம் உண்மையிலேயே சுயம்பு எதுன்னா இருள் மட்டும்தான் அது யாரை கேட்டால் வரதில்லை யார்கேட்டும் போறதில்லை வெளிச்சம் வந்தா அங்கே இருக்கிறத அப்ப நம்ம மனசுக்குள்ளே இருள் இருக்கு அது சுயம்பா இருக்குது தான் அறியாமைன்றது நம்ம மனசுல இருக்கிற இருள் இந்த அறியாமைய அறிவு தீபம் ஏத்தி அங்கே வச்சுட்டோம்னா அந்த இருள் அதை விட்டு வெளியே போயிடும் அப்ப நாம ஏற்ற வேண்டியது இதுதான் ஏன்னா சுயம்பு அறியாமைன்றது எல்லா உயிருக்கும் சொந்தம் இங்கே அறிவால் யாருமே கிடையாது ஏன்னா அறிவையே ஒரு பொருள் மறைச்சு நிற்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்க அறிவை இறைவன் கொடுத்துருக்கான் ஆனால் ஒரு நாளும் என்னால் பயன்படுத்த முடியல நான் யாருன்னு எனக்கு காட்டவே மாட்டேங்குது ஒரு பொருள் அது எதுனா அதுதான் இருள் அதுக்கு பேர் மாயை அதுக்கு பேர் மனம் புரியுதுங்களா அப்போ மனசில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும் வெளியே ஏற்றி வைக்கிற விளக்கு எதுக்காகனா உள்ளுக்குள்ளே நீ தான் இந்த வெளியே ஏற்றுற பொருள் வெளியிறளை தான் குறைக்கும் இந்த ஒரு பொருள் உனக்குள்ளே ஏற்றி அது உனக்குள்ளே காண ஆரம்பிச்சுட்டா உள்ளே மாயன்றது வெளியே போயிடும் நீ சுயம்பாயிடுவேங்கிறது தான் இந்த விஷயமே அப்போ ஞானத்தில் எதை ஓட்டுறோம் இருளை தான் வெளியே போட்டு

கனவு ஏன் வருது அப்படின்னா இப்போது இப்போது உறக்கத்தில் இருந்த நினைவில் இருக்கிறோம் நீங்களும் நானும் என்ன பண்ணுறோம் எல்லோரும் என்ன பண்ணோம் நினைவு நிலையில் இருக்கிறோம் இந்த நினைவு நிலையில் எப்படி இருக்குதுன்னா மனமும் நம்ம உடம்பும் சேர்ந்து தான் இங்கே வேலை செஞ்சுருக்குது இப்போது புலன்களும் கரணம் கரணம் என்னது மனம் சித்தம் புத்தி ஆங்காரம் அப்போது அஞ்சு பொறியும் இந்த மூணு பொருளும் சேர்ந்து தான் இங்கே உருவாட்டின்னுக்குறோம் அப்போ நினைவு நிலையில் இருக்கிறோம் நாம் என்ன பண்ணுறோம் இறைவு வந்த ஒன்றை என்ன பண்ணுறோம் படுக்க போயிடும் அங்கே தூங்கணும் ஆக்சுவலாக அங்கே தூங்குறதே கிடையாது நம்ம பகல்ல நாம் எப்படி இந்த ரெண்டு பொருளை ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சிருந்ததோ இரவிலையும் இந்த ரெண்டு பொருளும் பிரியாம உறவாடுறதோட விளைவு தான் கனவு உண்மையிலேயே நல்லா தூங்கிட்டாங்க நல்லா தூங்குறாங்க யாருன்னா கனவே காணாமல் தூங்குறாங்க பாருங்க அவங்க தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் அவங்க எப்போ படுத்தாங்க இப்போ தான் படுத்த மாதிரி இது அப்படின்வாங்க புரியுதுங்களா அப்போ கனவுன்றது மனசுக்கும் உடம்புக்குமான உறவே பிரியல பகலில் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த இரவு பொழுதுலையும் அதே மாதிரி இருக்கிறதோட விளைவு தான் கனவு புரியுதுல அப்போ கனவு பளிக்குமா பழிக்காதான் கேட்கவே கூடாது ஏன்னா மனசில் எதெல்லாம் போட்டோமோ அது அங்கே கனவாக வந்து நிற்கும் கேள்வியே கிடையாது முதல்ல வந்து நம்மளை மூணு கிராமணி கூட கனவு என்கிட்ட சொல்லிக்கிறாங்க மெட்ரோ சிட்டிக்குள்ள முதலுக்குதான் அப்புறம் அவங்க எப்போ வந்து முதல்ல கட்டி துப்புறது நடக்காத விஷயங்கள் அந்த கனவு நம்ம மனசுல எதெல்லாம் போட்டோமோ தூக்கத்தில் கட்டாகாதனால அதெல்லாம் அப்படியே மேலே வரும் இதுதான் நடக்குதுங்க அதான் இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு இல்லைங்க இப்போ நம்ம வந்து யோக பாதையில் நம்ம போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கும் போது திரும்பவும் நாம் வந்து அந்த சாமி கும்பிட்றது இந்த சரியை இந்த மாதிரி இதெல்லாம் மனம் போகுது அது எதுனால அப்படி போகுது அதே நம்மளை பற்றி அறிவு இல்லாததுனால இப்போ நீங்கள் இப்போ நம்ம வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்னா ஏற்கனவே எத்தனையோ பிறவியில் இதை முடிக்க முடியாமல் தான் போயிருக்கோம் இல்லைனா இந்த பிரிவில் நமக்கு இது கிடைச்சிருக்காது அப்போ இதை தொடர்பு எப்படி வருதுன்னா ஒரு பழம் பழம் தான் நமக்கு இலக்கு பழம்ன்றது ஞானம்னு வச்சுக்கலேன் சரியே கிரிய யோகம் ஞானம் இப்போ நாலு படிநிலை இருக்குது இந்த அரும்பு பழம் வரது முன்னாடி எதுவும் வந்திருக்கணும் அரும்பு அரும்பு பூவாக மாறணும் அந்த பூ காயாக மாறணும் அந்த காய் தான் கனியாக மாறும் புரியுதுங்களா அப்போ நம்ம எத்தனை பேர் விதத்தில் எங்கேருந்து ஆரம்பிப்போம் பக்தியிலேருந்து ஆரம்பிப்போம் அப்போ நம்ம இந்த மாதிரி பாடங்கள் வாங்கி ஏற்கனவே பண்ணியிருந்தோம்னா அந்த பக்தியானது நம்மளை கூடிய சீக்கிரம் மேலே கொண்டு போய் விட்டுரும் எதை கனியை சாப்பிடக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் விட்டுறோம் தான் சிவகாக்கிய ஒரு சொல்லுவார் அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் உண்மையே அந்த பக்தியில் எல்லாமே ஒரு சிலர் வந்து ஞானியாக பொறுப்பாங்கன்றாரு காரணம் என்னன்னா அந்த முத்திர நிலையில் இறந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த முத்துணியில் முடிக்க முடியாமல் போயிருந்தாங்கன்னா அவங்க வந்து பழையபடி பக்தியிலிருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் உண்மை என்றார் அவங்களாம் ரமணர் மாதிரி உடனே வந்துடுவாங்க அவங்களுக்கு யாருமே தேவையில்லை புரியுதுங்களா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் வரும் அது நாம இந்த பிறவியை உண்மை நினைச்சுக்கினேன் இதுல எவ்வளோ வேகமாக போகிறோமோ அதுக்கேற்ற மறு பிறவி கிடைக்கும் சரிங்களா அதுதான் சரிங்க இப்போ விநாயகர் முகம் வந்துட்டு யானை முகம்னு சொல்கிறோம் ஆமாம் அப்போ வந்து இந்த வராகியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அது வந்து பன்றி முகங்கிறாங்க அந்த அம்மாவுக்கு எப்படி பன்றி முகம் அது தீய சக்தி எல்லாம் அழிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கும்பிட்றாங்களே அது எப்படி ஆமாம் என்னென்னா வராகம் அப்படினால என்னது மூணு மூணு ஜென்மத தச அவதாரம் எடுத்துக்கிறாரு எடுத்து பத்து அவதாரம் இது ஒம்பது அவதாரம் எடுத்துக்கிறாரு அதில் ஒரு அவதாரம் தான் இந்த வராக அவதாரம் சரி சிவபெருமானுக்கும் இந்த ஆண் தெய்வத்துக்கும் ஒரு போட்டி வருது அது பேர் என்னன்னா சிவ அதாவது நமக்கு வந்து அறு சமயம்னு ஒன்று இருக்குது சாக்தம் சௌரம் சூரியனை வழிபடுறவங்க சௌரம் அம்மனை வழிபடுறவங்க சாக்தம் கணபதியை வழிபடுறவங்க கானாபத்தியம் முருகனை வழிபடுறவங்க கவுமாரம் விஷ்ணுவை வழிபடுறவங்க வைணவம் சிவனை வழிபடுறவங்க சைவம் இப்படி ஆறு சமயம் இருக்குது இந்த சமய பேதங்கள்லாம் ஏன் வந்ததுன்னு சொன்னாங்கன்னா சங்கரர் தான் ஒன்று சேர்க்குறாரு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க சிவபெருமான் தான் உண்மைனா சக்தியை பிரிக்கிறாங்க ஒம்பது வடிவமா ஏன் போட்டி வரணும் ஏன்னா நான் அம்மனை தான் பெருசாக நினைக்கிறேன் அப்படின்னும் போது சிவனுக்கு காம்பினேஷனாக தான் ஒரு அம்மனை உருவாக்க ஏன்னா நான் வந்து அம்மன் தான் எனக்கு வேணும் சிவபெருமெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறதுனால அதுக்கு ஈக்குவலாக நான் இந்த உருவத்தை தூக்கின்னு வரேன் அதில்மா அந்த மாதிரி வந்தது தான் சரி திருமாலுக்கு போட்டியாக வந்தது தான் வாராக்கி அவ்வளோ அப்போ அந்த தெய்வத்தை யார் வணங்குவாங்க அப்படின்னா மாந்திரிகை சம்பந்தப்பட்டவங்க தான் முக்கவசம் அதை போய் வணங்குவாங்க இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்ன்றவங்க தான் அங்கே போய் வணங்குவாங்க மற்றபடி எல்லாருமே வந்து பெருந்தெய்வத்துக்கிட்ட கிட்ட தான் போவாங்க யாருக்கிட்ட சக்தி கிட்ட தான் போய் வேண்டுவாங்க யார் ஞானம் வேணும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டவங்க மட்டும் அங்கே போவாங்க தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் வேணும்ன்றவங்க இந்த வாராகி அம்மன் மாதிரி பல தெய்வங்கள் இருக்கு புரியுதுங்களா அப்போ இது யாருக்கு போட்டியாக வருது அப்படின்னாங்கன்னா ஒரு ஆண் தெய்வம் இருந்தால் அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு தெய்வத்தை கொண்டு வரும்போது அது விதி யார் அம்மனை தான் நான் வணங்குவேன் அந்த அம்மனை எங்கள் வீட்டில் போனேன்னா அங்கே இறைவனாக எப்படிலாம் சொன்னாங்களோ அந்த மாதிரி இதை இந்த பொருளை இறைவியை நான் காட்டுவேன் அப்படின்றதுக்கு மாற்றியது தான் அதனால தான் என்ன பண்ணார் இது எல்லாத்துலேயும் உண்மை இருக்குதுப்பா ஆதிசாதர் எல்லா மதத்தையும் ஒரு பொருளாக இருக்குறாரு அது பேர் இந்து மதம்னு வச்சார் புரியுதுங்களா சனாதனம் தர்மம் அதை வச்சார் அதுக்கப்புறம் ஆத்மா ஆத்மா அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி ும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்